Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ சனிக்கிழமை நைட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் சன்சியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி எக்ஸாம் வந்து இருக்குது. அதனால் சன்சி வந்து படிச்சிட்ருக்கா. நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சன்சி வந்து படிச்சுட்ருக்கும் பொழுதோ இல்லை Sugashthe படிச்சுட்ருக்கும் பொழுதோ நான் வந்து மேக்ஸிமம் தூங்க மாட்டேன். அவங்க படிச்சுட்ருக்காங்கன்னா நான் ஏதாவது கிச்சனில் வேலை இருந்தால் செய்வேன், இல்லை வீடியோ எடிட்டிங் ஏதாவது இருந்தால் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா சும்மாவாவது உட்காந்துருப்பேன். ஏன்னா அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நான் போய் தூங்குனா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் அவள் வந்து படிச்சுட்ருக்கா. நான் சித்த நேரம் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுற வேலை இருக்குன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் வந்து சன்சியோட ஹால் டிக்கெட். இது நாள் வரைக்கும் ஹிந்தி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேப்பர் தான் எழுதியிருந்தா. இப்போ ஹிந்தி எக்ஸாம் 2 பேப்பர், காலையில் ஒரு பேப்பர், மதியம் லஞ்ச் பிரேக், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு பேப்பர், 2 எக்ஸாம் வந்து மேடம் வந்து எழுத போகிறாங்க. இப்போ பரீட்சையாக முடிச்சுட்டு பிராத்மிக் முடிச்சுட்டு இப்போ வந்து மத்தியமாக வந்து போயிட்டுருக்குந்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மத்தியமாக எக்ஸாம் தான் வந்து எழுத போகிறா பாப்பா. இனி இதை முடிச்சுட்டு ராஷ்டிரபாஷா வந்து ஜாயின் பண்ணுவாளா என்னங்கிறது எனக்கு தெரியலை. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நீ ஒன்றும் ஜாயின் பண்ண வேண்டாம், போதும் சன்சி, இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்கம்மா, நான் இதை முடிச்சுட்டு அது வந்து ஜாயின் பண்ணுறேன்னு தான் அவள் சொல்கிறா. இனி என்ன பண்ணுவான்னு தெரியலை, அது அப்புறம் பார்ப்போங்க. இப்போதைக்கு மதியமாக எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்ருக்கா. காலையில் எக்ஸாம் போகிறதுக்குள்ளே ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. THE INDUS VALLEY வெப்சைட்லேருந்து இந்த பாத்திரங்கள் எல்லாம் வந்து சென்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பாத்திரங்கள் எல்லாமே CAST IRON பாத்திரங்கள். இந்த பாத்திரத்தோட குவாலிட்டி ஃபினிஷிங் பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக ஃபினிஷிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுங்க. சரியான வெயிட்டு. நம்ம சமையல் பண்ணிவிட்டு ஒத்த கையால எல்லாம் கண்டிப்பாக தூக்கவே முடியாது. நல்ல வெயிட்டாக இருக்குது. ஒரு CAST IRON கடாய், தவா, ஃப்ரை பேன் இந்த மூணுமே சென்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஒரு தாளிப்பு கரண்டியும் வந்து வந்துடுது. இந்த பாத்திரங்கள் எல்லாமே ஆல்ரெடி சீசனிங் பண்ணி தான் வந்திருக்கு. நம்ம வந்து சீசனிங் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வைக்கணும் 2 நாளைக்கு, அதுக்கப்புறம் எடுத்து கழுவணும், 4 முறை கழுவணும், அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு முறை சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணலாம். CAST IRON பாத்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணாமல் இருந்தால் கையிலையெல்லாம் கருப்பு கருப்பாக ஒட்டும். அந்த மாதிரி ஒட்டுற பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. நான் பாத்திரம் கழுவும் போதே தெரியும் உங்களுக்கு. நார்மலாக எப்படி இருக்குமோ, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பாத்திரம் வந்து எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே நம்ம ரிசீவ் பண்ணின உடனே எடுத்து நாம் பாட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி இந்த பாத்திரங்களை யூஸ் பண்ணி நான் காடை கிரேவி தான் செய்ய போகிறேன். நான்வெஜ் எல்லாம் CAST IRON பாத்திரத்தில் வந்து செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறி வந்து சுருண்டு வணங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக சிக்கன் கிரேவி எப்படி செய்வோமோ அதே போல் தான் காடை கிரேவியும் செய்கிறதுக்கு.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைம் காடை வாங்கிட்டு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வாங்கிட்டு வராமல் விட்டுட்டாங்க என் ஹஸ்பண்ட். சரி நீயே வெட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வேற வெட்டுறதுக்கு முடியுமா முடியாதான்னு யோசனையாக இருந்தது. ஆனால் கோழி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாவெல்லாம் இல்லை. காடைங்கும் பொழுது ரொம்ப வெட்டுறதுக்கு ஈஸியாக தான் இருந்தது. அதனால் நானே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டு வெட்டி எடுத்துட்டேன். காடை வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. குட்டீஸ் எல்லாம் வந்து காடையெல்லாம் சாப்பிடல அப்படின்னா நீங்கள் சிக்கன்னு சொல்லியே கொடுத்துடலாம். காடையில் இருக்கிற சத்துக்களும் வந்து குட்டீஸ்க்கு வந்து கிடைக்கும். கேஸ்ட் அயன் பாத்திரம் அப்படிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கலர் மாதிரி எப்படி சுருண்டு வதங்கி வந்திருக்குது பாருங்கள். இப்போ நான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் எதுவுமே போடலை. கறியை வந்து போட்டுட்டு ஜஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுட்டேன். இதுக்கே அந்த கறியோட கலரே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இண்டஸ் வேலி வெப்சைட்டில் ப்ராடக்ட் வாங்குறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ப்ராடக்ட் வந்து இண்டஸ் வேலி வெப்சைட்டில் வாங்குறீங்கன்னா நம்மளோட கூப்பன் கோட் Nilakutty அப்படிங்கிறத யூஸ் பண்ணிங்கன்னா Extra 12% off வந்து கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. காசு கம்மியில் ஒரு ஆவரேஜான பாத்திரம் வந்து வாங்குறேன்னா அது 2-3 வருஷத்துக்கு வரும். கொஞ்சம் குவாலிட்டியாக காசு அதிகமாக போட்டு நல்லா ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் நமக்கு லைஃப் லாங் வருங்க. அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்டுமே. காடை கிரேவி தாளித்து விட்டுட்டேன். அது வதங்கிட்டு இருக்கிற அந்த டைமில் சப்பாத்தி போடலான்னு இந்த தவாயை வந்து எடுத்து சப்பாத்தி வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் ஆல்ரெடி தவா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றிப்பேன். அதே இதில் சப்பாத்தி வந்து போட முடியல. சப்பாத்தி போடுறதுக்கு இன்னொரு தவா வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக இந்த தவா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடுறதுக்குன்னே வச்சுக்கிட்டேன். நான்வெஜ் எல்லாம் செய்யும் பொழுது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காடை கிரேவியோட சப்பாத்தி செஞ்சாச்சு. காடை கிரேவியுமே நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக இருக்குது. அப்படியே சப்பாத்தி ப்ளஸ் காடை கிரேவியோட சாப்பிட போகிறேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு முறை இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் இருக்கிற மாதிரி காடை வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாவெல்லாம் இருக்காது. அப்படியே அந்த எலும்பு எடுத்து அப்படியே நம்ம கடிக்கலாம். கடித்து சாப்பிட சட்ட சட்டன்னு நொறுங்கி வரும். அந்த மாதிரி கடித்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்களுமே காடை ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு காடை கிரேவியோட சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இப்போ வாங்க சன்சியோட எக்ஸாம் எப்படி இருந்தது, அந்த அன்னைக்கு ஃபுல் டே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்பவுமே நடக்கிற விஷயந்தான். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி சன்சியாக இருந்தாலும் சரி Sugastheயாக இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்ட விழுந்து கும்பிடுவாங்க. இதை வந்து ஒரு சிலர் வீடியோவில் பார்த்துட்டு இதெல்லாம் ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓவர் ஆக்டிங் பண்ணுறதுக்கு இதில் வேறு எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஸ்கூல்லையே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாமுக்கு வரும்பொழுது அம்மா அப்பா காலில் விழுந்து கும்பிட்டுவாங்க அப்படின்னு. அதைத்தான் பாப்பா ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க.
மிட்டம் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஹோட்டலி ஆஃபேலி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக இந்த ஹிந்தி எக்ஸாம், ஸ்கூலை விட்டு வெளியில் எழுதுகிற எக்ஸாம், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் காலில் விழுந்து கும்பிடுவாங்க. இது ஒரு நல்ல பழக்கம் தான். அதனால் நாங்களுமே வந்து அவங்க மறந்துட்டாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சன்சிக்கு 2 பேப்பர் எக்ஸாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து என்ன பண்ணோன்னா மதிய சாப்பாடு வந்து கொண்டுட்டு போயிட்டோம். பக்கத்தில் கடையில் கூட கொண்டு போய் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் கடைக்கு போய் வாங்கி கொடுக்குற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான். கொஞ்ச நேரம் அவள் வந்து படிப்பாள். அதனால் நாங்கள் சாப்பாடு பேக் பண்ணிட்டோம். சன்சி ஒருத்திக்கு மட்டும் பேக் பண்ண முடியாது. ஈரோட்டிலேருந்து நம்ம ஊர் ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு, குட்டி பாப்பா, சன்சி 3 பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து பேக் பண்ணியாச்சு. எங்கே எக்ஸாம் சென்டர் வந்து போட்டிருந்தாங்கன்னா செங்குந்தர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ சன்சி செய்கிற வேலையை மட்டும் பாருங்கள், சிட்டி ரோபோமா அப்படியே எல்லாம் உள்ளே போயிடு உள்ளே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கா. லாஸ்ட் டைம் செங்குந்தர் பாய்ஸ் ஸ்கூலில் வந்து போட்டிருந்தாங்க இந்த எக்ஸாம். இப்போ லாஸ்ட்டு ஹிந்தி எக்ஸாம் இந்த டைம் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் வந்து போட்டாங்க. 2 பேப்பர் காலையில் வந்து 10 மணிக்கெல்லாம் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நாங்கள் ஒரு 9 மணி அப்படிங்கும் பொழுதே 3 பேருமே வந்து வந்துட்டோம். அவ கூட ஹிந்தி டியூஷனில் படிக்கிற சுட்டி குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த Sugashthe அவளை விடவே இல்லைங்க. அவகிட்ட போய் நச்சு பண்ணிக்கிட்டே இருந்தா. சித்த நேரம் கம்முன்னுடா அக்கா எக்ஸாம் எழுதிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவளை நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நிறையா சுட்டி குட்டீஸ் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்தாங்க. சுட்டி குட்டீஸ் மட்டும் கிடையாது, பெரியவங்களும் கூட எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு வந்தாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் சன்சியை வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே தாட்டி விட்டாச்சு. அவ வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வரதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். அந்த 2.5 மணி நேரம் ஸ்கூல்லையே உட்காந்துருக்க முடியாது, செம்ம போர் அடிக்கும். அதனால் நானும் சுகஸ்தியும் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட் வந்து கிளம்பி வந்துட்டோம். சாப்பாடு பை எல்லாமே நாங்கள் வந்து தூக்கிட்டு வந்துட்டோம். அங்கே ஸ்கூலில் வந்து யாரையும் தெரியாது, அங்கே வச்சுட்டு வரல, நாங்கள் வந்து எடுத்துகிட்டே வந்துட்டோம். டிமார்ட் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்னா சன்சி எக்ஸாம் முடிச்சு வெளியில் வரும் பொழுது கரெக்டாக அங்கே போய் இருந்தால் அவளை சாப்பிட வைக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் டிமார்ட் வந்து கிளம்பி வந்துட்டோம். நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்தட்ட இருக்குது. போயிட்டு போயிட்டு வரவும் முடியாது, ஈரோட்லேயே தான் இருக்கணும். ஸ்கூலில் உட்காந்துருந்தாலும் ரொம்ப போர் அடிக்கும். ஈரோட்டில் வெளியில் போகிற அளவுக்கு ஷாப்பிங் மாலெல்லாம் எதுவுமே கிடையாது டிமார்ட்டை தவிர. சரி கொஞ்ச நேரம் டிமார்ட்டில் வந்து இருக்கலாம். வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் நானும் குட்டி பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஸோ 2 பேரும் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சேஃப்டியான பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ ஜஸ்ட் அந்த ட்ராலியை தூக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாவே போதும். சரி அதனால் 2 பேரும் கிளம்பி வந்துட்டோம். Sugashthe வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் அந்த சுட்டி குட்டீஸ் எல்லாம் நிறைய பேர் அந்த ட்ராலியில் உட்காந்துட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துக்கிட்டு நான் அதில் உட்காந்துக்கிறேங்கம்மா அப்படின்னு அவளும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படியே அவளை உட்கார வச்சு நானும் தள்ளிக்கிட்டு இருந்தேன். ஒரு 2 மணி நேரம் 3 ஃப்ளோர் அம்மாவும் பொண்ணும் கீழேயும் மேலேயும் ஏறி இறங்கி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தா டைம் போகாது. அப்புறம் படித்தோம்னா கண்டிப்பாக டைம் வந்து போகவே போகாது. ஆனால் டிமார்ட்டெல்லாம் போய் சுற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரில, சல்லுன்னு போயிடுச்சு. நாங்கள் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து வந்துட்டோம். மேடம் வருவா, எப்படி எக்ஸாம் எழுதுனேன்னு தெரியலையே அப்படிங்கிற யோசனையிலேயே இருந்தேன் நான் வேறு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா போன டைம் எக்ஸாம் எழுதும் பொழுது ஆனுவல் எக்ஸாம் லீவ் இருந்தது 2 மாதம். அந்த லீவில் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டா. ஆனால் இந்த டைம் லீவெல்லாம் எதுவுமே கிடையாது, கொஞ்சம் டல்லாக தான் படிச்சிருந்தா. எப்படியோ வெளியே வந்து என்ன சொல்லுவான்னு தெரியலையேன்னு பார்த்தேன். அப்புறம் வெளியே வந்துட்டு அம்மா நல்லா தாங்கம்மா எக்ஸாம் எழுதுனேன் அப்படின்னு, பாஸ் ஆகிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 70க்கு மேலே மார்க் வந்து வந்துடும் அப்படின்னு சொன்னால், சரி ஓகேடா அப்படின்னு எனக்கும் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அப்புறம் குட்டீஸ் எல்லாமே வந்து சாப்பிடாங்க. சாப்பிட வச்சுட்டு மறுபடியும் சன்சி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஹாலுக்கு தாட்டி விட்டுட்டோம். அப்பளையா டிமார்ட்டுக்கு போனோம். இப்போ எங்கடா போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என் தம்பி வந்து கால் பண்ணா, இப்போ எங்கே போகிறீங்க அம்மாவும் பொண்ணும் அப்படின்னு கேட்டான். தெரியல தம்பி எங்கே போகிறதுன்னு அப்படின்னு சொன்னேன். படத்துக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணுறேன், போய் படம் பாருங்க 2 பேரும் அப்படின்னு சொன்னான். டேய் எப்பட்றா நான் மட்டும் தனியாக போகட்டும் அப்படின்னு. நீ ஒன்றும் தனியாக போகலையே, அதான் உன் புள்ள கூட வரால, 2 பேரும் போயிட்டு வாங்க போ அப்படின்னு சொன்னால். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தனியாக படத்துக்கு போனதே கிடையாது. இந்த தேட்டருக்குமே ஒரே ஒரு முறை லாஸ்ட் டைம் தைப்பொங்கலப்ப ஹரிதா மணி எல்லாத்தோடவும் தான் வந்தேன். டே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் பயப்பட வேண்டாம், 2.5 மணி நேரம் டைம் ஈஸியாக போயிடும், போங்க 2 பேரும் அங்கே போய் படம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, என்னைக்கு தான் இதெல்லாம் பண்ணுறது, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் Sugashthe 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு வந்தாச்சு. மணி வந்து ஆன்லைன்லேயே டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணி கொடுத்துட்டான். விடாமுயற்சி படத்துக்கு தான் வந்தோம். நான் ஆரம்பத்திலிருந்தே அஜித் ஃபேன். அப்படியே எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பெருசாக கூட்டம் கிடையாது. அந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், கூட்டம் பயங்கரமாக இருக்கும் தேட்டரில் அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து இல்லை. நானும் சுகஸ்தியும் உட்காந்துருந்த அந்த ரோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்து நாங்கள் 2 பேரும் அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸ்டாக பேக்கெல்லாம் பக்கத்து சீட்டில் வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு நல்லா ஜாலியாக படம் வந்து பார்த்தோம். சன்சிக்கு தெரியாது இந்த விஷயம், நாங்கள் வந்து படத்துக்கு வந்தேன்னு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால், தெரியல சன்சி, இங்கே ஏது உக்காந்துருக்கணும், வேறு எங்கே போகிறது அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி அவள் வந்து ஸ்கூலுக்கு வெளியில் உட்காந்துருப்போம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பா. ஆனால் நானும் Sugashthe வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக படத்துக்கு வந்துட்டோம். 2.5 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியலை. நல்லா ரிலாக்ஸ்டாக சேஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா படமும் வந்து பார்த்தோம். படம் பார்த்துட்டு 2 பேரும் அப்படியே பேக்கரிக்கு வந்து வந்துட்டோம். Sugashthe கொஞ்சம் பசிக்குதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகேன்ட்டு அவளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி கொடுத்துட்டு சன்சியை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் பேப்பர் ஓகே நல்லா எழுதுனேன்னு சொன்னால், செகண்ட் பேப்பர் என்ன சொல்லுவாளே தெரியலையே மேடம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். செகண்ட் பேப்பரும் ஓகேங்கம்மா நல்லா தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், அது போதுண்டா அந்த அளவுக்கு எழுதியிருந்தீனாவே போதுவா அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், எத்தனை பேரண்ட்ஸு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸு, எல்லாரும் அவங்க குழந்தைய வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்க வச்சு எக்ஸாம் கொண்டாந்து விட்டுட்டு நாங்கள் தான், நானும் சுகஸ்தியும் தான் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சுற்றுறதுக்கெல்லாம் போனோம். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் அங்கேயே கிளாஸில் அந்த ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து வெயிட் பண்ணி சாப்பிட வச்சுட்டு மறுபடியும் வெயிட் பண்ணி அப்புறம் வந்து குட்டீசியெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. சில பேர் வண்டியில் வந்தாங்க, பல பேர் பஸ்ஸில் வந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய பேர் அவங்க சுட்டி குட்டீஸ் எல்லாம் வந்து நல்லா வரணுங்கிறதுக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாரு அப்படின்னு இருந்தது. நம்மளும் ஏதோ கொஞ்சம் நல்லதாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸும் ஹிந்தி எக்ஸாம்னு சொல்லலை, வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் ஜாயின் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சேர்த்தி விடுங்க. ரெண்டு எக்ஸாமும் முடிச்சாச்சு. நல்லபடியாக சன்சி வந்து எழுதிட்டா. எழுதிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம் மூணு பேருமே. நைட் சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செய்யலான்னு தான் பிளான் பண்ணினேன். அப்புறம் Sugashthe வந்து அம்மா எனக்கு முட்டை பிரியாணி வேணும்னு கேட்டால், என்ன ரெண்டா முட்டையை வேக வச்சு வறுத்து எடுத்து போடுறது அப்படின்ட்டு அப்படியே அந்த தக்காளி சாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டையை உடச்சி ஊற்றி கொடுத்துட்டேன். அதுவுமே டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அந்த முட்டையோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே அந்த தக்காளி சாதத்தோட அந்த கிரேவியில் வந்து இறங்கிருச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருந்தது. சாப்பிட்டோம். இந்த நாள் இனிதே அமைஞ்சுதுங்க எங்களுக்கு.